வணக்கம். இனி நான் சொல்ல போகிற சீக்ரெட் வந்து நம்மளை சுற்றி இருக்கிற யோகா சிம்பிள்ஸ் பற்றி தான் நம்ம சொல்ல போகிறேன். என்னென்ன யோகா சிம்பிள்ஸ் இருக்குது, நம்மளை சுற்றி எது அதெல்லாம் பயன்படுத்துகிறாங்கன்றது தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். ஒவ்வொன்றா சொல்கிறேன், கேளுங்க. இப்போது 108 ஆம்புலன்ஸ். இப்போ நம்ம ஏன் 108 ஆம்புலன்ஸ் சொல்கிறோம்? இப்போ நம்ம கூட 108 போற்றி இந்த மாதிரி சில மந்திரங்கள்லாம் 108 சொல்லுவோம். இந்த 108க்குள்ளே என்ன இருக்குது? 108க்குள்ளே தான் உன்னோட கடைசி சுவாசத்தோட இருப்பிடமே இருக்குது. அதாவது 108 1 0 8. இந்த 0 வந்து சூன்யம். அதாவது உன் தலைக்குள்ளே இருக்கிற ஒரு சூன்ய பகுதி தான் 0. 8ஆம் நம்பர் வந்து இது வாசல் நம்பரு. 6லேருந்து 1லேருந்து 8 வரைக்கும் நம்ம தலைக்குள்ளே இருக்கிற ஒரு யோக வாசல். அதை தாண்டினா தான், அதை 1 தாண்டினா தான் 9ஆம் நம்பரு, 1ஆம் நம்பரு. அதுதான் இறைவனோட இருக்கிற இடம், உன்னோட ஆத்மா பிரகாசிக்கிற இடம். அதாவது சூன்யத்தை தாண்டணும். 8 வரைக்கும் போயிட்டு அந்த சூன்யத்துக்குள்ளே குதித்து அதுக்கப்புறம் 1 பிடிக்கணும். இது ரெண்டையும் சேர்த்தோம்னா 9. 8 1 சேர்த்தா 9. பூஜ்ஜியமாக இருக்குது சூன்யம், அதை விட்டுருங்க, ஓரமாக வைங்க. இந்த சூன்ய பகுதி போகிறதுக்கு தான் ஒவ்வொருத்தனோட பிராணன் அம்பு மாதிரி துடிக்கும். மேல் மூச்சு கீழ் மூச்சு. நான் சொல்கிறது புரியுதுங்களா? இந்த அம்பு மாதிரி துடிக்கு தான் அம்பு லென்ஸு. அவன் கண்ணு வந்து லென்ஸு மாதிரி உள்ளே பார்க்கும். எதை பார்க்கும்? அவன் உயிர் போகிற மூச்சு காற்று எங்கே போதோ அதை பார்த்து துடிக்கும். மேல் மூச்சு கீழ் மூச்சாக துடிக்கும் போது இந்த காற்றோட அலைவரிசைக்கு தான் அம்புவாக பயன்படுத்துவாங்க. இதுதான் நம்ம முன்னோர்கள்லாம் போர்க்களத்தில் அம்பு மாதிரி பயன்படுத்தி ஒரு சீன்லாம் வச்சிருக்கிறதுலாம் வந்துலாம் அம்புன்றது வேறு ஒன்றும் கிடையாது, நம்மளோட எண்ண அலைகள் தான் அம்பாக பயன்படுத்துவாங்க. காற்றோட குறியீடு அம்பு. அது காற்றில் பல குறியீடு இருக்குது, அதில் ஒரு அம்பு குறியீடு ஒன்று இருக்குது, அலைவரிசை கோடு. இப்போது இந்த கடைசி நேரத்தில் இந்த அம்பு மாதிரி இந்த மூச்சு காற்று மேலே போயிட்டு மேலே போயிட்டு கீழே வரதுனால இந்த லென்ஸு மேலே தூக்கி பார்க்கும். எதை பார்க்கும்? இந்த மூச்சு காற்று போகிற இடத்த பார்க்கும். மூச்சு காற்று எந்த இடத்துக்கு போகணும்? 18ஆம் நம்பருக்கு போகணும். 18ஆம் நம்பருக்குள்ளே போகலன்னா இந்த மூச்சு காற்று வெளியே போயிடும். இதுதான் 18ஆம் படி சபரிமலை ஐயப்பன் 18 நாள் மகாபாரத போர் நடந்த கதை. இதெல்லாமே 18 சுற்றியே வரும். ஏன்னா 18க்குள்ளே ஒரு சீக்ரெட் நம்பரு எல்லாமே இருக்குது. இப்போ நம்ம பார்க்குற யோகா ரகசியம் சிம்பிள்ஸ்லாம், இப்போ கிரிக்கெட் கிரவுண்டு பார்க்குறோம். கிரிக்கெட் கிரவுண்டு கூட ஒரு யோகா சிம்பிள்ஸ் தான், காற்றோட வளையம் தான். அது லாங் ஷாட்லேருந்து பார்த்தா சிவலிங்க தத்துவம் மாதிரி இருக்கும், காற்றோட வடிவத்தோட சிம்பிள்ஸ் தான். அதே மாதிரி முக்கோண டைமென்ஷன், அதுவும் காற்றோட சிம்பிள்ஸ் தான். ஹாஸ்பிட்டலோட யோகா சிம்பிள்ஸு ரெண்டு பாம்பு பின்னிட்டு இருக்கும் பார்த்தீங்களா, அது குவாண்டம் தேரி. ரெண்டுமே பின்னி பின்னி போகுது பார்த்தீங்களா, அது ஒவ்வொரு குவாண்டமு 8 8ஆக தெரியும். அதுவும் காற்றோட சிம்பிள்ஸ் தான். நம்மளை சுற்றி எல்லாமே யோகா சிம்பிள்ஸ் தான். நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தின இந்த காற்றோட அடையாளங்காத்தை தான் நமக்கு வழிபாடாக வச்சுருக்கிறாங்க. மீதி ஒவ்வொன்றா சொல்கிறேன். நன்றி.